வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். தளபதி vijay அவர்களுடைய பிறந்த நாள் நேற்று 51வது பிறந்தநாள் என்று சொல்கிறார்கள். இந்த பிறந்தநாள் அன்றைக்கு அவருடைய ரசிகர்கள்லாம் அவருடைய வீட்டை வந்து பார்த்து வந்து அவருடைய முகத்தை தரிசனம் செய்வதற்காக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும், இன்ஃபேக்ட் முன்னாடி நாள் நைட்லேருந்தே வந்து காத்திருக்கிறதாக செய்திகள் வருகின்றன. இவர் வந்து திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸாக எல்லா விதமான ஆக்டிங்லாம் சேர்ந்து மக்களை வந்து கவர்ந்துட்டார். இன்றைக்கு அரசியலில் வந்திருக்கிறார். ஒரு பர்த்டே, மக்கள் வந்து அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாரும் வந்து அவருடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஹோல் டே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கன்ட்டு அவங்கள வந்து பார்ப்பதற்கு கூட அவருக்கு வந்து விருப்பம் இல்லை. பனையூர், சென்னை மகாபலிபுரம் ரோட்ல இருக்கிற அந்த பனையூர் ரெசிடென்ஸ், அந்த இடத்துல மக்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள் காலையிலிருந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், திருத்தணி இது போல இருக்கிற ஒரு ஃபேமிலியோட வர வந்து அவங்க வந்து காத்திருந்திருக்கிறார்கள். கை குழந்தை, சின்ன குழந்தை, பசங்க, ஸ்கூல் போகிற பசங்க, அவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து காத்துட்டு இருக்காங்க இவருடைய முகத்தை தரிசனம் செய்வதற்காக. ஒரு பிறந்தநாள் அன்றைக்கு வெளியில வந்து எல்லாரையும் சந்திப்பதற்கு மனம் வேண்டும். சந்திப்பதற்கு மனம் இல்லை என்றால் அட்லீஸ்ட் பால்கனில் இருந்துக்கிட்டு அப்படி ஒரு கை காட்டிட்டு தரிசனம் மட்டும் காட்டிட்டு போயிருந்தா கூட அவங்கெல்லாம் ஒரு திருப்தி பெற்றிருப்பாங்க. சில சிறுவர்கள் கண்ணீர் விட்டு அவங்களுடைய ஏமாற்றத்தை தெரிவித்திருக்கிறார்கள் சில பேட்டியில் பார்த்தேன். இது வந்து யார் மேல வந்து குற்றம் சொல்றது என்று தெரியவில்லை. ஒரு அரசியல் கட்சி துவங்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர், மக்கள் வந்து அவருக்காக வந்து காத்து கொண்டிருக்கும் போது அந்த மக்களை மதிக்க வேண்டிய ஒரு மனப்பாங்கு கூட இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிறத தான் என் மனசுல பட்டது அவருடைய நடவடிக்கைகளை பற்றி பார்க்கும்போது. இதுல முக்கியமா பார்த்தோன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இவங்க இருந்திருக்கிறாங்க. அங்க செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. சாயந்தரத்துக்கு மேல வந்து மத்தியானத்துக்கு மேல வந்து சொல்லியிருக்காரு, vijay இந்த வீட்லயே இல்லை, பனையூர் வீட்லயே அவர் கிடையாது, அவர் வந்து அடையாறு அவருடைய சொந்த வீடு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு. இவங்க காத்துட்டு இருக்க மக்கள் வந்து vijay வந்து வெளியில வந்து ஒரு கை ஆட்டுவார், இல்லாட்டி ஒரு வாரத்துல ரெண்டு வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வார், வாழ்த்துக்களை ஏற்றுக்கொள்வார் என்றுதான் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அந்த வீட்டிலேயே இல்லைங்கிற விஷயத்தையாவது இவங்க வந்து வெளியில சொல்லிருக்கலாம் இல்லையா?
அவரை சந்திக்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியும், சந்திக்க முடியாதுங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் வீட்டுல இல்லை. அப்ப என்ன பண்ணிருக்கணும், வரவங்களுக்கு சொல்லிட்டு இங்க இல்லை இல்லப்பா அவர் வெளியில போயிருக்காரு, நீங்க காத்திருக்கிற பிரயோஜனம் இல்லை இப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வதுக்குள்ளே அவங்களுக்கு மனம் வரவில்லை. மக்கள் எல்லாம் காக்க வச்சு காக்க வச்சு காக்க வச்சு அதுக்கப்புறம் அப்படி அவருடைய மதிப்பை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு மனப்பாங்கு. எங்க ஃப்ரீயா மக்களை பார்த்துட்டா அவருடைய மதிப்பு குறைஞ்சு விடுமோ, இந்த மாதிரி அப்படி காக்க வச்சு அப்படியே கொஞ்சம் ஒரு கலாட்டா பண்ணோம்னா அவங்களுடைய மதிப்பு எப்படா அவர் முகம் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் பார்க்க பார்க்க அவரோட மதிப்பு உயரும் என்ற ஒரு கேவலமான மனப்பான்மை என்றுதான் எனக்கு வன்மையாக சொல்ல தோன்றுகிறது. இதில் பார்த்தோன்னா இந்த காய்கறி வியாபாரம் இதுலலாம் பார்த்தோம்னா இந்த எக்கனாமிக்ஸ் பிரகாரம் டிமாண்ட் சப்ளை கேப்னு சொல்லுவாங்க. அதாவது அவைலபிலிட்டி ஜாஸ்தி இருந்து அதோட டிமாண்ட் வந்து குறையும், அப்போ அதோட விலை வந்து கம்மியாகும். அவைலபிலிட்டி கம்மியாக இருந்ததுன்னா டிமாண்ட் ஜாஸ்தி, அதோட மதிப்பு வந்து அதிகமாகும். அதாவது இப்போ கத்திரிக்காய்னு வச்சுக்கோங்களேன், கத்திரிக்காய் வந்து ஒரு 100 டன் கத்திரிக்காய் விளையுது, ஒரு வருஷத்துல 100 டன் கத்திரிக்காய் விளையுதுன்னா கத்திரிக்காயோட கிலோ வந்து கிட்டத்தட்ட 40 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே கத்திரிக்காய் ஒரு 200 டன் வந்து விளைஞ்சதுன்னா அதோட கத்திரிக்காயோட விலை வந்து 20 ரூபாய் குறைஞ்சிரும். இது வித்தியாசமா பார்த்தோம்னா அன்றைய வருடம் கத்திரிக்காயோட விளைச்சல் வந்து 10 பத்து டன் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு, வாதத்துக்கு. அதோட விலை வந்து 100 ரூபாய் கூட மாறி ஆயப்படும், அதிகமாயிடும். ஏன்னா மக்களுக்கு அது கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லும்போது அதோட விலை வந்து ஜாஸ்தியாகுது. இதுதான் டிமாண்ட் சப்ளை ஆஃப் எக்கனாமில சொல்றது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கத்திரிக்காய் விளைஞ்சிருந்தா கூட அது வந்து வெளியில விடாம 10 டன் தான் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு ஆர்டிஃபிஷியலி அதோட விலையை வந்து உயர்த்த வைப்பாங்க. அதான் பதுக்கிறதுன்னு சொல்றது, கள்ள மார்க்கெட்னு சொல்றது அதுதான். அப்படியே பதுக்கி வச்சுட்டு அதோட விலையை வந்து உயர்த்தி யாருக்கும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, கத்திரிக்காய் 100 ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு கூட மக்கள் தயாராக இருப்பாங்க. ஸோ அதோட விலை ஜாஸ்தியாகும். ஸோ மக்களுக்கு கிடைக்காமல் போக போக அதோட விலை வந்து அதிகமாகும். அப்போ வந்து 100 ரூபாய் கூட வந்து விற்கிறதுக்கு அவங்க தயார்படுத்திப்பாங்க. அதுதான் கள்ள மார்க்கெட் சொல்றது. இன்றைக்கு இந்த vijay அவர்கள் செஞ்சது கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். அடிக்கடி மக்களை பார்த்து விட்டால், மக்களுடைய ரொம்ப தெரிந்த முகமாகிவிட்டால் அவருடைய மதிப்பு குறைந்து விடும் என்று ஒரு கணக்கு. அவர் முகத்தையே காட்டாமல் திரையில மட்டும் இப்படி காட்டிக்கிட்டு அவர் ஷோகேஸ் ஷோ காட்டிக்கிட்டு அவருடைய அப்படியே ஒரு பிஹைண்ட் ஸ்கிரீன் அப்படியே காட்டிட்டு அப்பப்போ சில இது மட்டும் விளம்பரத்துக்காக சில நிகழ்ச்சிகள் மட்டும் வெளியில வர்றது, அதோடு நிறுத்தி வெளியில வர்றதை அப்படியே கொஞ்சம் குறைச்சிட்டு வந்தா மக்கள் வந்து அவர் மேல அப்படியே ஒரு மதிப்பு வந்து அவர் எப்படா அவர் முகத்தை பார்ப்போம் என்று காத்து கொண்டிருக்கிற மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவருடைய மதிப்பு வந்து அதிகமாகும். இது வந்து கள்ள மார்க்கெட்ல கத்திரிக்காய் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த நிலைமை தான் இன்றைக்கு இவருடைய மனப்பாங்கு என்று சொல்கிறது. ஒரு காலத்துல வந்து அதுவும் இவர் வந்து அரசியல் வந்திருக்கு. ஒரு காலத்துல அரசியல் வரணும்னா மக்களோட மக்களா சேர்ந்து மக்களுடைய பிரச்சனைகள் மக்களோட நின்று போராடி மக்களுடைய பிரச்சனைகளை தைரியமாக எடுத்து சொல்லி தோளோடு தோள் நின்று அரசியல் பிரபலமாய் அதனால் மதிப்பு மக்களோடு கலந்து மதிப்பு அதிகமாகி அதனால் மக்களுடைய ஆதரவை பெற்றவர்கள்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனால் மக்களோட முகத்தை கூட காட்டுறதுக்கு, அதுவும் ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு கூட அவருடைய முகத்தை மக்களுடைய வாழ்த்துக்களை ஏற்றுக்கொள்வதற்குள்ள ஒரு மனப்பான்மை இல்லாத ஒருவர் இன்றைக்கு வந்து அரசியல் வந்து ஒரு மக்களுக்காக உழைக்கப் போகிறேன் என்று சொல்வது வந்து ரொம்ப கேலித்தனமாக இருக்கிறது. அது மக்களுடைய அவர் பின்னாடி போகிற அந்த மக்களை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்கிறது. ஆகவே இது போன்ற ஒரு அரசியல், ஒரு திரைப்பட நடிகர்கள் யாரும் அரசியல் வரக்கூடாது ஒன்றும் கிடையாது. அவர்கள் தன்னபடி அவருடைய மனப்பாங்கு, அவருடைய சேவை மனப்பான்மை இதெல்லாம் அதிகமாக இருந்தால் வரலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது. திரைப்படத்துறையில் இருந்ததால் மட்டுமே அரசியல் வரக்கூடாது என்பது இல்லை. அவருடைய மற்ற செயல்களையும் பொறுத்து பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் மக்கள் வந்து என்னன்னா, திரைப்படத்தில் நடித்துவிட்ட ஒரே காரணத்துக்காக அவர் பின்னாடி போறது, அவர் வந்து உடனே ஒரு ஆட்சி 4 டயலாக் வந்து யாரோ எழுதி கொடுத்த டயலாக் வந்து வீராவேசமா பேசிட்டா உடனே இவர் வந்து அரசியல்ல ஆளுமை இருக்கிறது, அரசியல் ஆட்சி செய்வதற்கு திறமை அவர்களுக்கு இருக்குது என்று அவர் தலையில கிரீடத்தை தூக்கி வைத்து அவங்களை வந்து உயர்த்துறது அதுதான் சரி கிடையாது. அவங்களை let them prove themselves, அவங்களுடைய கேப்பபிலிட்டியும் அவங்களுடைய இதுவும் வந்து ப்ரூவ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தால் அது யாரும் ஆட்சேபிக்கிறது இல்லை. ஆனால் இது மாதிரி திரைப்படத்தில் நடித்துவிட்ட ஒரே காரணத்துக்காக அந்த பிரபலத்தை வைத்துக்கொண்டு அரசியல் வந்து அதே அப்படியே மக்களை வந்து அப்படி இழுத்து ஆட்சிக்கு வரும் சொல்ற அந்த போக்கு வந்து இந்த காலகட்டத்துக்கு சரியில்லை. அதுவும் மக்கள் வந்து திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்க வேண்டும். அதில் ரசிகர்கள் அவருடைய ஆக்ஷன் பிடிக்குதுன்னா ஓகே, அதை என்ஜாய் பண்ணுற அந்த லெவலில் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம கண்மூடித்தனமாக அவர் பின்னாடி போகிறது, அவருடைய முகத்தை என்ன அருள் பெரிய மகானுடைய முகத்தை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அவருடைய அருள் முகம் அப்படியே வந்து மனசுக்கு ஆறுதல் அளிக்கும் சில பேருக்கு. அது வந்து ஒரு தெய்வீக அருள். அந்த மாதிரி அவங்களுக்கு கூட இல்லாத ஒரு இதை வந்து ஒரு திரைப்படத்து நடிகருடைய முகத்தை வந்து பார்க்க வேண்டும் என்று மக்கள் வந்து அங்கே காலையிலிருந்து காத்து கிடக்கிறார்கள். அதுவும் கை குழந்தையோட பெண்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் நினைத்தது இவருடைய மிக வருத்தம் மட்டும் இல்லை, ஒரு மக்களுடைய போக்கை நினைத்து வந்து கேவலமாக இருக்கிறது இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு திரைப்பட நடிகர்களுக்காக இந்த அளவுக்கு அவர்களை தூக்கி வைத்தது அந்த அந்த மனப்பான்மை வந்து மிகவும் கேவலமாகப்படுகிறது மனதில். அதை விட கேவலம் இப்படி வந்து நிற்கிற மக்களுக்கு வந்து சந்திப்பதற்கு கூட தயாராக இல்லாத ஒரு நடிகர் vijay அவருடைய போக்கு இன்னும் படுகேவலமாக இருப்பது என்பதுதான் வன்மையாக சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே இன்னைக்கு வந்து அந்த மக்கள் எல்லாம் வந்து காத்துக்கிட்டு நேற்று இந்த சென்ற அந்த ஏமாற்றத்தின் காரணமாக அவருடைய போக்கை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று என் மனதில் பட்டது. அதை இங்கு தெரிவித்து விட்டேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.